அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல். அதிகாரம் 118, கண் விதுப்பு அழிதல். குறள் எண் 1177. உழந்துழந்து உள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டியவர் கண்ட கண். உழந்துழந்து உள்நீர் அருக விழைந்திழைந்து வேண்டியவர் கண்ட கண். விரும்பி உள்ளம் நெகிழ்ந்து அத்தலைவனைப் பார்த்த கண்கள் இனி தூங்காது வருந்தி அழுது அழுது கண் தண்ணீர் வற்றி போகட்டும். விரும்பி உள்ளம் நெகிழ்ந்து அத்தலைவனை பார்த்த கண்கள் இனி தூங்காது வருந்தி அழுது அழுது தண்ணீர் வற்றி போகட்டும். நன்றி, வணக்கம்.